War two படம் இப்போது ரிலீஸ் ஆக போகுது. ரசிகர்கள் ரொம்பவே ஆவலாக தான் இருக்காங்க. இந்த படத்தில் kiara advani அவர்கள் பிகினி உடையில் வந்திருக்காங்க. ஸோ ரசிகர்கள் மத்தியில் கொஞ்சம் எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கத்தானே செய்யும். அந்த எதிர்பார்ப்பும் இருந்தது. பட் ஆனால் இப்போது ரசிகர்களும் வருத்தமாக இருக்காங்க, kiara advani அவர்களும் வருத்தமாக இருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவங்க நடித்த அந்த பிகினி உடையில் நடித்த ஒன்பது வினாடி காட்சிகளை வந்து படக்குழு நீக்கியிருக்கு அப்படின்றது தாங்க தெரிய வந்திருக்கு. ஸோ இதை அடுத்து படத்துக்கு தணிக்கை குழு வந்து யூஏ சான்றிதழ் வழங்கியிருக்கு. பிகினி காட்சிகள் நீக்கப்பட்டதால் ரசிகர்களும் சரி kiara advaniயும் சரி ரொம்ப வருத்தத்தில் தான் இருக்காங்க. ஸோ இது குறித்து kiara advani வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது இப்படிலாம் செய்யலாமா, இதை தாண்டி பலரும் கவர்ச்சியாக நடிச்சிருக்காங்களே, அதெல்லாம் என்ன செய்வாங்களாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் காட்டமாக கொந்தளிச்சு தான் பேசியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.